இது இந்த உள்பாதை தோப்புக்கு மெயின் பாதை அந்த இதுதான் இதுதான் மெயின் பாதை. இது நான் நிற்கிறது வந்து உள்பாதை, இது தோப்புக்கு உள்பாதை. இது கரெக்டாக ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் தோப்பு. சின்ன சின்ன மரம் தான் இருக்குது. ஃப்ரீ கரண்டோடு இருக்குது. கிணறு இதுதான் கிணறு, அந்த நல்ல தண்ணி கிணறு. இது வாங்கி நம்ம பராமரிப்பு பண்ணிக்கலாம். இது ஒரு பாதை, இது பதினஞ்சடி பாதை. அது ரெண்டு பக்கம் பாதை இந்த தோப்புக்கு. நல்லா பூராமே ஜாதி மரம் தான் இருக்குது, செவ்வலனி தான் ஃபுல்லாக. பெரிய முகப்பு, ரோடு முகப்பு, பெரிய முகப்பு, ரோடு முகப்பும் இருக்குது. இந்த உள் ரோடு முகப்பும் இருக்குது. பூரா பக்கத்தில் பூரா குடியிருப்பு தான். பூராமே பக்கத்தில் வீடு இருக்குது, குடியிருப்பு இருக்குது, தோப்பு இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. இது போய் இந்த இந்த பாதை போய் இந்த இடத்துல முடியுது. கரெக்டாக ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட். நல்லா சன்னஞ்சதுரமாக இருக்குது இடம். நல்லா மரங்கள் இருக்குது. மரம் வந்து ஒரு அறுபது எழுபது மரம் இருக்கும். அதில் பாதி மரம் இன்னும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம நல்லா அதை பராமரித்தோம்னா எல்லா மரமும் நல்லா வரும். அருமையான காய்ப்பு காய்க்கும். இதோட ஒரு இடம் முடியுது. இந்த பக்கத்துலலாம் குடியிருப்பு இருக்குது, பின்னாடியும் குடியிருப்பு இருக்குது. இதோட முடியுது. முடிஞ்சு இதோட வருது. இது மெயின் ரோடு. அதுதான் main gate. Main gate main ரோட்டில் இருக்குது, தெரியுதா? Main main road main gate அதில் இருக்குது. முகப்பு பெரிய முகப்பு தான் அது.